ஒரு காட்டுல ஒரு சிங்க ராஜா ஒன்றும் மற்றும் சில விலங்குகளும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த சிங்கராஜா ஒவ்வொரு நாளும் வெளியில போயிட்டு ஒவ்வொரு மிருகமாக வேட்டையாடி சாப்பிட்றதுனால மற்ற மிருகங்கள்ல எல்லாம் ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அதனால மற்ற மிருகங்க எல்லாருக்கும் மிச்சம் கவலை ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் கரடி மாமா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஐடியா சொன்னாரு.
நாம சிங்கராஜா கிட்ட போய் இந்த ஐடியாவை சொல்லலாம்
அப்படின்னு கரடி மாமா சொல்லுச்சு. அதுக்கு மற்ற மிருகங்க எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு கரடி மாமா கூட சிங்கராஜாவோட குகைக்கு போனாங்க. சிங்கராஜா கேட்டுச்சு,
ஏ மிருகங்களே, எல்லாரும் ஏன் ஒன்றா வந்திருக்கீங்க? இன்னைக்கு எனக்கு அந்த அளவுக்கு பசி இல்லையே. உங்க எல்லாரையும் ஒன்றா அடிச்சு சாப்பிட முடியாது. என்ன விஷயம், சீக்கிரமா சொல்லுங்க
அப்படின்னு சிங்கராஜா சொல்லுச்சு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த நரி ஒன்று,
சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க எப்பவும் ஒவ்வொரு நாளும் காட்டுக்கு வெளியில வந்து ஒவ்வொரு மிருகங்களா அடிச்சு வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு மிகவும் கஷ்டப்படுறீங்க. அந்த கஷ்டம் இனிமே தேவையில்லை. நாங்க ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தரோம்.
அப்படின்னு அந்த நரி சொல்லுச்சு. அப்போ அதுக்கு சிங்கராஜா
இதுவும் நல்ல யோசனையா இருக்கே. சரி, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம்
அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிருகமாக சிங்கராஜாவோட குகைக்கு சாப்பாடுக்காக போகிறாங்க. போகிறதால ஒவ்வொரு மிருகமாக அப்பையும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது எல்லாருக்கும் மிகவும் கவலையாக திரும்பவும் தந்துச்சு. அப்போ ஒரு நாள் முயல் சிங்கராஜாவுக்கு சாப்பாடாக போக வேண்டிய நாள் வந்துச்சு. அந்த முயலுக்கு சிங்கராஜாவுக்கு சாப்பாடாக போகிறதுல விருப்பமே இல்லை. அப்போ என்ன பண்ணலான்னு காட்டுக்கு நடுவில் யோசிச்சுக்கிட்டே நடந்து போனதால் அந்த முயலுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. முயல் சிங்கராஜாவோட குகையை போய் அடைஞ்சதும் சிங்கராஜா மிகவும் கோபத்தோட
ஏ முயலே, நீ ஏன் தாமதமா வந்திருக்க? எனக்கு பசி எடுக்கும்னு உனக்கு தெரியும் தானே?
அப்படின்னு கோபமாக முயலை பார்த்து சிங்கராஜா கேட்டுச்சு. அதுக்கு அந்த முயல்,
இல்லை சிங்கராஜா, நான் வரும்போது ஒரு சிங்கத்தை பார்த்தேன். அந்த சிங்கம் சொல்லிச்சு, நான் தான் இனிமே இந்த காட்டுக்கு ராஜான்னு.
அப்படியா? என்ன விட இந்த காட்டுக்கு ராஜா ஒன்னா? அந்த ராஜாவை எனக்கு நீ சீக்கிரமா காட்டு.
அப்படின்னு ஆவேசத்தோட சிங்கராஜா முயலை பார்த்து கேட்டுச்சு. அப்புறமா முயலும் சிங்கராஜாவை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு கிணத்தடியை காட்டுச்சு. கிணத்தை காட்டுனதும் சிங்கராஜா கேட்டுச்சு,
ஏ முயலே, எங்க அந்த சிங்கம்? சீக்கிரமா காட்டு.
அப்படின்னு அந்த சிங்கம் கேட்டுச்சு. அதுக்கு அந்த முயல்,
சிங்கராஜா சிங்கராஜா, இந்த கிணத்துக்குள்ள தான் அந்த சிங்கம் இருக்கு, கொஞ்சம் நீங்க எட்டி பாருங்க.
அப்படின்னு முயல் சிங்கத்தை பார்த்து சொல்லிச்சு. முயல் சொன்னதை கேட்டு சிங்கராஜாவும் கிணத்தை எட்டி பார்த்த உடனே தன்னோட வெம்பத்தை கண்டுட்டு இன்னொரு சிங்கம் தான் ஏமாந்து சிங்கமும் அந்த கிணத்துல குதிச்சு இறந்து போயிடுச்சு.